ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கினிய பக்த கோடிகளே, இன்று சித்ரா பௌர்ணமி. இன்று அதிகாலை ஆறு ஐம்பது மணிக்கு தொடங்கிய பௌர்ணமி நாளை அதிகாலை அஞ்சு ஐம்பத்தைந்து வரையிலே நீடிக்கிறது. கிரிவலம் செல்பவர்கள் செல்லலாம். நம்முடைய மங்களநாதர் தேவஸ்தானத்திலே இன்று மாலை ஆறு மணிக்கு மங்களாம்பிகை உடனுறை மங்களநாதனுக்கு மகா அபிஷேகம் தீபாராதனை நடைபெற இருக்கிறது. நம்முடைய தேவஸ்தானத்தில் அமைந்துள்ள எட்டு லிங்கங்களுக்கும் பக்தர்கள் விளக்கேற்றி வழிபட்டு ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு என்ற அந்த சுற்றுக்களிலே சுற்றி வந்தால் நீங்கள் திருவண்ணாமலையிலே கிரிவலம் வந்ததற்கு இணையாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் வாங்க, சிவனருள் பெறுக. நன்றி, வணக்கம்.